Praise the Lord. இன்றைய நாளுக்கான வேதாகம பகுதி யோவான் ஆறு முப்பத்தெட்டு. என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே வானத்திலிருந்து இறங்கி வந்தேன் என்றார். பிரியமானவர்களே, நாம் பிதாவின் சித்தம் செய்வதே அவரை மகிழ்விக்கும் ஜீவியமாகும். நம்முடைய அன்றாட ஜீவியத்தில் நாம் தேவ சித்தம் செய்திட விரும்பினால் மாத்திரமே இயேசுவை ஆண்டவர் என அழைத்திடவும் முடியும். ஒரு மனிதன் தன் மனதிலும் உணர்ச்சியிலும் தூண்டப்பட்டதால் அல்ல, மாறாக அந்த மனிதன் தன் சித்தத்தை வளைந்து கொடுத்து, ஆண்டவரே, என் சித்தம் அல்ல, உம் சித்தமே என் வாழ்வில் செய்யப்படட்டும் என கூறும் பொழுதுதான் அந்த மனிதனுக்குள் உண்மையான மாற்றம் ஏற்படுகிறது. தன் ஆண்டவருக்கு முன்பாக இதே மனோபாவத்தை தொடர்ச்சியாக காத்துக்கொள்ளும் ஒருவனே தன் வாழ்வில் அதிகம் அதிகமாய் பரிசுத்தமாய் மாறிவிடுகிறான். தன் ஜீவிய காலம் முழுவதும் என் சித்தமல்ல உம்முடைய சித்தமே ஆக கடவுது என இயேசு தன் பிதாவிடம் ஜெபித்தார். அவர் தன் பிதாவை மகிழ்விப்பதற்கு இயேசு கிறிஸ்து இவ்விதமாய் ஜீவிக்க அவசியமாய் இருந்ததால் நாமும் பிதாவை மகிழ்விக்க இதை தவிர வேறு வழியே இல்லை. இந்த மனோபாவம் நம் ஜீவியத்தில் தொடர்ச்சியாக இல்லாவிட்டால் நாம் ஆண்டவரோடு இசைந்து நடப்பதில் ஒரு காலும் வளர்ச்சி காணவே முடியாது. நாமோ பல மணி நேரங்கள் ஜெபித்து திரட்சியான வேத ஆராய்ச்சியில் ஈடுபட்டு நூற்று கணக்கான கூட்டங்களுக்கும் சென்றிருக்கலாம். ஆனால் இவ்வாறு செய்த நாம் பரமண்டலத்தில் உம்முடைய சித்தம் செய்யப்படுவது போல பூமியிலேயும் உம்முடைய சித்தம் செய்யப்படுவதாக என ஜெபிக்கும் ஸ்தானத்தை அடைந்திராவிட்டால் நம்முடைய நேரங்களெல்லாம் வீணாக்கி போட்ட பரிதாபத்திற்கே உள்ளாவோம். நாம் பெற்ற கிருபைகள் ஒவ்வொன்றும் நம் இருதயத்தின் ஆழத்தில் இருந்து, பிதாவே, என் சித்தமல்ல உம் சித்தமே செய்யப்படட்டும் என்ற ஸ்தானத்திற்குள் நம்மை நடத்தியிருக்க வேண்டும். இங்குதான் உண்மையான பரிசுத்தத்தின் ரகசியம் அடங்கியிருக்கிறது. மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்திற்கு விரோதமாகவும் போராடுகிறது என கலாத்தியருக்கு பவுல் எழுதினார். கலாத்தியர் ஐந்து பதினேழை வாசித்து பாருங்கள். மனுஷனுடைய சித்தத்திற்கும் தேவனுடைய சித்தத்திற்கும் இடையில் நிகழும் போராட்டத்தையே பவுல் இங்கே குறிப்பிடுகிறார். எனவே என் சுய சித்தத்திற்கு இல்லை, என்றும் தேவனுக்கு ஆகட்டும் என்று கூறி என் சுயம் சாவதற்கு வழி ஏற்படுத்திவிடும் மார்க்கமே உண்மையான பரிசுத்தமாகுதலின் மார்க்கமாகும்.
பிரியமானவர்களே, நாம் எந்த காரியத்தை செய்யும் பொழுதும் நம்முடைய பிதாவை நோக்கி பிதாவின் சித்தத்துக்கு உட்பட்டு செய்யும் பொழுது அந்த காரியத்தில் பிதாவினுடைய நாமம் மகிமைப்படுவதாக இருக்கிறது. நாம் செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் பிதாவுடைய சித்தத்தின்படியாக இருக்கிறதா என்பதை நாம் ஒரு விசை ஆராய்ந்து பார்த்தால் நம்முடைய கிரியைகள் எல்லாம் நலமானவைகளாய் இருக்கும். ஆமேன். ஜெபம் செய்வோம். பரலோகத்தின் பிதாவே, எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம்முடைய சமூகத்திலே வருகிறேன். உம்மை ஆண்டவராய் கொண்டு உமது சித்தம் அல்லது உமது விருப்பம் மாத்திரமே செய்து உமக்கு பிரியமாய் வாழ எனக்கு கிருபை தாரும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.